நேற்று இந்தியா ஃபுல்லாக பல்வேறு இடங்களில் வந்து NIA வந்து ரெய்டு நடத்துது. குறிப்பாக தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்களில் ரெய்டு நடத்துது. சென்னை, திருச்சி, ஈரோடு, தஞ்சாவூர் இந்த பகுதியில் NIA raid. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடை செய்யப்பட்ட ISIS இயக்கத்தோட ஹிஸ்ப் உத் தஹீர்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு வந்து ஏற்கனவே வந்து பல்வேறு தடை செய்யப்பட்ட செயல்பாடுகளையும் செயல்பட்டு இருந்தார்கள். இவர்கள் இதன் தொடர்பாக வந்து பல்வேறு நபர்களை வந்து இதுக்கு முன்னாடி NIA கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து தமிழகத்தில் வந்து நேற்று 2 பேரில் கைது செய்திருக்கார்கள். அதில் 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து அப்துல் ரஹ்மான், இன்னொருத்தர் முஜிபுர் ரஹ்மான் சொல்லிட்டு பேர். இந்த 2 பேருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து மத ரீதியாக வந்து தீவிரவாதத்தை போற்றுது. இந்த தீவிரவாதத்தை போற்று வந்து இதன் மூலம் என்ன பண்ணுறது, இந்தியாவோட ஒரு ஜனநாயகம், அரசியலமைப்பு, சட்ட அமைப்பு மற்றும் நீதித்துறைக்கு எதிராக அவர்கள் சிந்தனையை தூண்டி விடுதல். தூண்டிவிட்டு அவங்க அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தாருல் குஃபர், அதாவது இந்தியாவில் நம்பிக்கை இல்லாதவர்களை தாருல் இஸ்லாம், அதாவது இந்தியாவை இஸ்லாம் நாடாக மாற்றுவது, இந்த சிந்தனையை மேம்படுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது தான் இவருடைய செயல்பாடாக இருக்குது. இது தொடர்பாக வந்து NIA வந்து 2 பேரும் இது பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நிறையா ஹார்ட் டிஸ்க்கு, அவங்களோட டாக்குமெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வரைபடங்கள் சில இதெல்லாம் கைப்பற்றதா NIA அதிகாரிகள் சொல்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அதாவது உலகம் முழுவதும் என்னென்ன இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கின்றனவோ, அது தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கலாம், அந்த மாதிரியான இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் தமிழகத்தில் இயங்குமா என்னமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வருகிறது. அத்தனை பயங்கரவாத அமைப்புகளும் தமிழகத்தில் இயங்குகின்றனவா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசில் இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எழுகிறது. இந்த ஹிஸ்புத் தாஹிர் அப்படிங்கக்கூடிய அமைப்பை பற்றி நாம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் கூட தமிழகத்தில் இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு சாதாரண மக்களுக்கு இது தெரியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்ச நாட்களாக இதை பற்றிய ஒரு செய்திகள் நமக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. ஏற்கனவே கூட கடந்த மாதத்தில் சில பேரை பிடித்தார்கள். அதுக்கப்புறம் தான் இந்த அமைப்பு வந்து தமிழகத்தில் ஆக்டிவாக இருக்குது. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, பல வருடங்களாக தமிழகத்தில் இது ஆக்டிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி NIA வந்து அறிக்கை வெளியிட்டது. இப்போ இன்னும் சில பேரை கைது செய்திருக்காங்க. அதுவும் எங்கே கைது செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தஞ்சாவூரில் வைத்து இவர்கள் அனைவரையும் கைது செய்திருக்கிறார்கள். அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு தமிழகத்தினுடைய பேஸ், தமிழகம் வந்து இன்னைக்கு பயங்கரவாதிகளினுடைய ஒரு சொர்க்க பூமியாக, ஒரு பேஸாக மாறி இருக்கு. ஒரு ஒரு ஊராக பாருங்க, தஞ்சாவூர், மதுரை, ஈரோடு, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் பாருங்க. கோவை ஏற்கனவே சொல்ல வேண்டாம், மேட்டுப்பாளையம், இந்த எந்த பகுதி எல்லா பகுதிகளிலுமே இவங்க வந்து ஏதோ ஒரு அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதிகள் பிடிபட்ட வண்ணம் தான் இருக்கிறார்கள். NIA அவர்களை கைது செய்த வண்ணம் இருக்கிறது. ஆனாலும் கூட இதுவரைக்கும் முழுவதுமாக அது முடிந்த பாடும் இல்லை. நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
அப்போ இதில் வந்து ஏற்கனவே வந்து தமிழகத்தில் வந்து சஹாதத்துன்னு ஒரு அமைப்பு இயங்கி கொண்டிருந்தது. அதில் என்ன, ஜெயிலை உடைத்து அதில் இருக்கிற ஜெயிலில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை, முஸ்லீம் பயங்கரவாதிகளை வெளியில் கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்காக அந்த அமைப்பை ரகசிய அமைப்பாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அது சம்பந்தமாக பலர் இங்கே கைது செய்யப்பட்டார்கள். அதுக்கப்புறம் தூங்கா விழிகள் 2 அப்படிங்கிற பேரில் ஒரு குரூப், இதுவும் சகாதத்தும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் தான், இதுவும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் தான். இந்த மாதிரியான குரூப்களை வைத்துக்கொண்டு ISISஐக்கு ஆட்கள் அனுப்புவது, அங்கேருந்து வரக்கூடிய பயங்கரவாத கருத்துக்களை வைத்துக்கொண்டு மக்களை மூளைச்சலவை செய்வது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தது நம் இந்து முன்னணியைச் சேர்ந்த அவர், அந்த இந்து முன்னணி நிர்வாகி பாடி சுரேஷ் அவர்கள் கொல்லப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். அப்போ அவர் படுகொலை செய்யப்பட்ட பொழுது அதில் இருந்தக்கூடிய முக்கிய குற்றவாளி காஜா மொய்தீன். அந்த காஜா மொய்தீன் என்னன்னா, அந்த காஜா மொய்தீனை பற்றின செய்திகள் அப்போ வரும் பொழுது இந்த காஜா மொய்தீன் தான் ISISஐக்கு ஆட்களை அனுப்புவதற்கு மூளைச்சலவை செய்து அவர்களுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறார் அப்படிங்கிறதை படித்தோம். அப்போ அந்த செய்தி வந்தது. அப்போ யார் பாடி சுரேஷை கொலை செய்தார்களோ அவர்கள் தான் திரும்பவும் வந்து SSI Wilson murder கேஸ்லேயும் அவர்கள் தான் பேர் தான் அடிபட்டது. அது மட்டும் இல்லை, இப்போ ராமேஸ்வரம் கஃபே வெடிகுண்டு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்திலையும் கூட என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருந்தக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் தமிழகத்தில் தான் தங்கியிருந்தார்கள். அதுவும் இன்னைக்கு வந்து பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்கிறது திருவல்லிக்கேணி. அந்த திருவல்லிக்கேணி ஏரியாலேயே அவர்கள் தங்கியிருந்தார்கள். அங்கிருந்து அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாலுக்கு போயிருக்காங்க. அங்கே அவங்க திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு சுதந்திரமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கிருந்து தான் அவர்கள் தப்பி எங்கே போனாங்கன்னா வெஸ்ட் பெங்கால் போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ எந்த ஒரு வழக்கு எங்கே நடந்தாலும் அதற்கான ஒரு தொடர்பு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிறது. இது தொடர்ச்சியாக நம்ம இதை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தொடர்ச்சியாக நமக்கு தெரிஞ்சு NIA சென்னைக்கு அலுவலகம் வந்ததிலிருந்து NIA தொடர்ந்து எத்தனை பயங்கரவாத அமைப்புகளை இங்கே கண்டுபிடித்திருக்கிறார்கள், எத்தனை பயங்கரவாதிகள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்திருக்காங்க. பிலால் அப்படிங்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி பல நாடுகள் அவரை உள்ளே நுழைவதற்கே தடை செய்திருக்கிறது. அவரால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு இது பிரின்ஸ்டன் அப்படிங்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய கல்லூரி. அந்த பிரின்ஸ்டனுடைய அதனுடைய ஒரு பிரான்சைசியாக இருக்கக்கூடிய இங்கு பல காலேஜுகள் ஒரு ஒரு மாவட்டத்திலும் இன்னைக்கு இருக்கிறது. அவர் வந்து ஒரு ரேடிக்கலைஸ்டு ஒரு பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி தான் அந்த பிலாலில் வந்து எந்த நாட்டுக்குள்ளருக்குள்ளரையும் அலோவ் பண்ணுறது இல்லை. நிறைய நாடுகள் அவருக்கு தடை விதிச்சிருக்கு. ஆனால் யாருடைய ஆசீர்வாதத்தோடு நடக்கிறதோ ஒரு கல்லூரி, அந்த கல்லூரி இங்கே தமிழகத்தில் மாவட்டம் தோறும் இருக்கிறது.
அப்படின்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து தமிழகம் வந்து பேஸாக இருக்க போகிறாங்க. தடை செய்யப்பட்ட PFI அமைப்பினுடைய பயிற்சி இடம்தான் அந்த அறிவகம். அந்த அறிவகமும் இங்கே இயல்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. இப்போ கூட அந்த அறிவகத்தை மூடும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறிவக எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, தமிழ்நாடு டெவலப்மெண்ட் ட்ரஸ்டால் அது நடத்தப்படுகிறது. ஆனால் PFI அமைப்பினுடைய ஃபவுண்டராக இருந்தக்கூடிய குலாம் முகமதால் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த அறிவகம் என்பதே நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி திருப்பனந்தாளில் இந்த அறிவகம் முதல் முதலாக செயல்பட்டு வந்திருக்கிறது. அதற்கு பின்னாடி இப்போ வந்து மாறியது ஏர்வாடியிலையும் அங்கே தேனியிலையும் இருந்ததை நம்ம பார்க்குறோம். அப்போது நம்ம தமிழகத்தினுடைய ஒரு ஒரு பகுதிகளிலும் கூட எந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த பயங்கரவாத அமைப்புகளும் இந்த பயங்கரவாதிகளும் ஊடுருவி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதனால தான் நம்ம இந்த ட்ரை ஜங்ஷன் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல் ஒரு விளம்பரம் வந்தது, அந்த விளம்பரத்திற்கு அப்புறமாக இன்றைக்கி நீங்கள் வந்து இன்றைக்கி NHல நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து அந்த 40 கிலோமீட்டருக்கு ஒரு மசூதி தேவை, அப்படி இடம் வேணும்னு கேட்டிருந்தாங்களோ அதே போல் அந்த ஸ்கீமில் எத்தனை மசூதிகள் இன்றைக்கி கட்டப்பட்டிருக்குங்கிறதையும் பார்க்குறோம். அந்த மசூதிகளினுடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இந்து முன்னணி ஆவணப்படம் நமக்கு தெளிவாக தெரிவித்தது. எப்படி வந்து ECRல இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு கடற்கரை ஓரமாக மசூதிகள் மேலே எல்லாத்துலேயும் ஒரு சிக்னல் இருக்கிறது என்பதையும் நம்ம பார்த்தோம். லைட் ஹவுஸை விட மசூதியினுடைய அந்த கூம்பு உயரமாக இருக்கிறது என்பதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அந்த படத்தில். அப்போ அந்த அளவிற்கு வந்து தமிழகத்தை இந்த பயங்கரவாதம் சூழ்ந்திருக்கிறது என்பதை நம்ம இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஸ்ரீ டிவியில் பல விஷயங்களை நாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜிஹாதி பயங்கரவாதத்தை பற்றி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், இந்த வரக்கூடிய டெரர், அதாவது பயங்கரவாதிகள் கைது இல்லை பயங்கரவாத சம்பவம் இது நடந்தால் எங்கே போய் பதுங்குறாங்க அப்படின்னா இன்றைக்கி 4 மாநிலத்தின் பேர் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று கர்நாடகா, இன்னொன்று கேரளா, இன்னொன்று வெஸ்ட் பெங்கால், இன்னொன்று தமிழகம். 4 மாநிலங்கள் பெயர் நிச்சயமாக இடம்பெறுகிறதா அப்படின்னு நீங்களே பாருங்கள். அப்போ இங்கே எல்லாம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களை ஆளக்கூடிய இந்த கட்சிகள் அனைத்துமே என்னென்னா ஓட்டு வங்கிக்காக இந்த பயங்கரவாதத்தை இன்னைக்கு வளர்த்து வருகிறார்கள். அதனுடைய விளைவாக தான் இன்னைக்கு இந்த துலுக்க பயங்கரவாதம் என்பது தமிழகத்தை சூழ்ந்திருக்கிறது. மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் NIA விடுக்கக்கூடிய செய்திகளிலிருந்து வந்துட்டுருக்கு. இன்னைக்கு NIA அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த பயங்கரவாதி இன்னும் தமிழகம் மிகுந்த ஆபத்தில் இருந்திருக்கும். ஏன்னா இன்னைக்கு பார்க்குறோம், எந்த பயங்கரவாதி பிடிபடுவதும் NIA தான் பிடிக்கிறாங்களே தவிர லோக்கலில் இருக்கிற காவல்துறையினர் பிடித்ததாக நம் செய்திகளை பார்ப்பதில்லை.
அதனால் தமிழகம் இன்னைக்கு எப்படி சொல்கிறது, ஒரு வெடிகுண்டின் மேலே இருக்குது. எப்போ அந்த வெடிகுண்டு வெடிக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு நிலையில் இன்னைக்கு தமிழகம் இருக்கிறது.